Like, comment, share and subscribe.
ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والنعمة لله والشكر لله، آمنت بالله لا إله إلا الله، لا حول ولا قوة إلا بالله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وأصحابه وسلم تسليما. فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. وقال نبينا صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானது.
கூட்டம் கம்மி. இன்னைக்கா
சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமுமாகிறது.
அன்னைக்கு நிறைய பேர் தான் வந்தீங்களே, மணி தான் வந்தீங்க.
உலகத்துக்கெல்லாம் தலைவராக சர்தாராக வந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், தோழர்கள், அவர்களை தொடர்ந்த தாபியன்கள், அவர்களை தொடர்ந்த தாபா தாபியன்கள், அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய நாதாக்கள், இமாம்கள், உலமாக்கள், சுகதாக்கள், சாலிகான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே சமூகம் அளித்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய நல்லருள் உண்டாகட்டுமா.
எல்லாம் தெரியல, ரெண்டு ரோசா தெரியல. ஆ, எல்லாம் எல்லாம் பிரிச்சு ரெண்டாவது அவன் தூங்கிட்டு போவானுவோ, உட்காந்து தூக்கிடுவோம், தூக்கிட்டு.
அருமையானவர்களே, புனிதமான ஒரு நாளிலே நாம் இருக்கின்றோம். அரபா மைதானத்திலே நம்முடைய சகோதரர்கள் உலகெங்கிலும் கூடியிருக்கின்றார்கள். அந்த அரபா மைதானத்திலே நாமும் சென்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பினை நல்கிய அல்லாஹ் நிர்பந்தமான முறையிலே அதிரையிலேயே தங்க வைத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். சோதனையும் வேதனையும் மனிதனுக்கு இயல்பானது. அதிலே நாம் எதிர்நீச்சல் போட்டு அல்லாஹ்வுடைய அருளை அடைய வேண்டும். அதற்கு பொறுமையும் தக்குவாவும் இஹ்லாசும் அவசியம். எந்த அமலாக இருந்தாலும் தக்குவா அவசியம், இஹ்லாஸ் அவசியம். அருமையானவர்களே, தொடர்ந்து இந்த மஜ்லிஸிலே வாசிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் ஈமானுடைய பாடத்திலே இருந்து அடுத்ததாக தொழுகை சம்பந்தமாக, தொழுகையிலே மறதி ஏற்பட்டால் அதற்கு என்ன செய்ய வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், குறைவாக தொழுதால், கூடுதலாக தொழுதால், மறதியாக தொழுதால் அதற்கு சஜிதா சஹு இரண்டு சுஜூது இறுதியாக செய்து சலாம் கொடுத்தார்கள் என்ற ஹதீஸ்கள் வாசிக்கப்பட்டன.
அடுத்ததாக ஜனாசாவுடைய விஷயங்களும் வாசிக்கப்பட்டன. ஜனாசாவுடைய விஷயங்களிலே நாம் சமீப காலமாக சமீபத்திற்கு முன்பதாக இருந்த ஒரு விறுவிறுப்பு குறைந்து பழைய நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்திற்கு முன்பதாக என்று சொன்னால் கொரோனாவுடைய காலம். கொரோனாவுடைய காலத்திலே ஜனாசாவை நாம் யாரும் யாரும் வருவதை எதிர்பார்க்கவில்லை, உடனடியாக அடக்கம் செய்தோம். அதிலே மட்டும் நாம் ஷரியத்தை பின்பற்றினோம். இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நாள் கணக்காக ஜனாசாவை காத்து வைத்திருக்கின்றோம். அதற்கு ஒரு ஐஸ் போட்டி தேவைப்படுகிறது. கயிறு அருமையானவர்களே, எது கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதோ, எதை உலமாக்கள் கூடாது என்று சொல்கிறார்களோ அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் நான் செய்வேன், நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்ப சூழ்நிலையிலே தான் போய் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அருள்மறையில திருமறையிலே சொல்லுகின்றான். தொழுகை சம்பந்தமாக உலமாக்கள் உங்களுக்கு விரிவாக சொன்னார்கள். அதிலே சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்வதற்கு உங்கள் முன்னால் நிற்கின்றேன். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை இருக்கிறது மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மானக்கேடான காரியங்கள் என்று சொன்னால் என்ன என்பது நாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு பயங்கரமான விஷயம்தான் மானக்கேடான விஷயம் என்பதாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, தொழுகிறோம், தொழுதுவிட்டு சென்று கொண்டு சிறிது நேரம் அமர்கின்றோம், அந்த வீணான பேச்சுகள் ஏற்படுகிறது. இதுவும் மானக்கேடான விஷயம்தான். அடுத்தவரை பற்றி புறம் பேசுவதும் மானக்கேடான விஷயம்தான். அடுத்தவரை பற்றி அவதூறு பேசுவதும் மானக்கேடான விஷயம்தான். நாம் என்ன நினைக்கிறோம், இது சாதாரண விஷயம் என்பதா? அருமையானவர்களே, தொழுகைக்கு முன்பதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். தொழுவதற்கு முன்னால் தன்னை தயார்படுத்திக் கொள்வது, உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், உடை சுத்தம் இருக்க வேண்டும், இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகம் முழுவதும் பூமியை எனக்கு தொழுமிடமாக ஆக்கி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். அப்ப நம்ம எங்க போனாலும் எந்த இடத்திலே போனாலும் தொழுகையை பேணுதலாக தொழ வேண்டும் என்பதை அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்.
அருமையானவர்களே, மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்கக்கூடிய தொழுகை என்று சொன்னால், தொழுகை ஒரு மனிதனுக்கு துஆ செய்யக்கூடியதாக இருக்கிறது. நாம் தொழக்கூடிய தொழுகை நமக்கு துஆ செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த தொழுகை அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் வரையிலும் ஆகாயங்கள் திறக்கப்பட்டு, வானங்கள் திறக்கப்பட்டு, அல்லாஹ்வுடைய திரைகள் எல்லாம் அகற்றப்பட்டு அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்துக்கு போய் நமக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறது. அதே தொழுகை நாம் சரிவர அதை செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகை நமக்கு பதுவா செய்ததாக கருத்த உருவமாக சென்று வானுக்கும் பூமியிலே ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பதாக ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஏன் நம்முடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு தொழ வேண்டும். பாங்கு சொல்லப்பட்டால் பாங்கு என்ன சொல்லப்படுகிறது, பாங்கிலே என்ன மொழிகள் நமக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு சாட்சி சொல்கிறேன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, இதுதான் சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லப்படுகிறது. அவர்களை நபி என்பதாக, நபித்துவம் பெற்ற நபி என்பதாக உறுதிப்படுத்தப்படக்கூடிய சொல் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா சொல்லப்படுகிறது. தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் காமத்திலும் சொல்லப்படுகிறது. அது காமத்தை சலா என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? சஃபிலே வந்து நிற்க வேண்டும். இமாம் திரும்பி பார்க்கும்போது ஒருத்தர் அங்க இருப்பார், ஒருத்தர் எங்க இருப்பார், ஒருத்தர் எங்க இருப்பார், அப்பதான் ஒருத்தர் தேர தூக்குவார். இந்த நிலை வரக்கூடாது. காமத்தை சொல்வதற்கு முஅத்தின் எழுந்து விட்டால் அல்லாஹ் அக்பர் என்று சொன்ன உடனே சஃபிலே வந்து முன்சப்பை பூர்த்தியாக்கிக் கொள்ள வேண்டும். முன்சப்பை பற்றி, முன்சப்புடைய சிறப்பை பற்றி, வலது பக்கத்தினுடைய சப்பை பற்றி, சிறப்புகளை பற்றி எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே உலமாக்கள் சொன்னார்கள். அதை திரும்ப நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. அருமையானவர்களே, அந்த தொழுகை உள்ளச்சமுடையதாக இருக்கும் பொழுது ஐயா கல்லா என்று அந்த தொழுகை சொல்லும். ஒன்று அல்லாஹ் தஆலா ஹய்யா ஹய்யா கல்லா, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாக என்பதாக நமக்கு அந்த தொழுகை துஆ செய்யும் பொழுது நாம் எந்த நிலையிலே ஆகிவிடுவோம்? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே, அல்லாஹ்வுடைய அரவணைப்பிலே நாம் ஆகிவிடுவோம். நாம் அந்த தொழுகையை பழுதாக்கினால் அந்த தொழுகை சொல்கிறது, லையா கல்லா, என்னை நீ ஃபலியாத்தாக்கினது போல உன்னை அல்லாஹ் ஃபலியாத்தாக்குவானாக என்பதாக சொல்கிறார். நாம் செய்யக்கூடிய அந்த வணக்கமே நமக்கு நன்மை தரக்கூடியதாகவும் நம்மை நரகிலே தள்ளக்கூடியதாகவும் ஆகியிருக்கிறது என்று சொன்னார். அருமையானவர்களே, தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பதை பற்றியும் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை தீனுடைய ஒரு தூண், தொழுகை தீனுடைய ஒரு தூண். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு சென்றார்கள். அங்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது. பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனிலே ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கேட்டு இருக்கிறோம். நமக்கு மேராஜ் கிடைக்குமா என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்டதற்கு சொன்ன வார்த்தை அற்புதமான வார்த்தை, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை மோமின்களுக்கு மேராஜாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். மேராஜ் என்று சொன்னால் என்ன? மேராஜ் என்பது ஒரு விண்ணேற்ற பயணம். அந்த விண்ணேற்ற பயணத்திலே அடைந்தது அல்லாஹுவை, அடைந்தது அல்லாஹுவை. அல்லாஹுவை அடைந்ததற்கு பிறகு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில சம்பாஷணைகளை செய்தான். அதுதான் தொழுகையிலே நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். தஷஹுது, அத்தஹியாத் என்ற அந்த தொழுகை முறையிலே ஓதக்கூடியதுதான் அங்கு சம்பாஷணை. அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். நடந்து முடிந்தது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யார் சொல்றது? மலக்குகள் சொல்றாங்க. அருமையானவர்களே, ஒவ்வொரு வானமாக கடந்து செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நபிமார்களை கண்டார்கள். அங்கு நடக்கக்கூடிய வணக்கங்களையும் கண்டார்கள். அந்த மேராஜுடைய வணக்கத்திலே செயல்படுத்தப்பட்டது இந்த தொழுகையினுடைய அம்சங்கள் ஒவ்வொன்றும் பின்னாக ஒன்று. நிலையிலே நின்றார்கள், ருக்குவிலே இருந்தார்கள், அத்தஹியாத்திலே இருந்தார்கள். இப்படியாக ஒவ்வொரு வணக்கமும் அந்த மலக்குகளுடைய வணக்கமாக அதை ஒன்று சேரப்பட்டு நமக்கு முழு வணக்கமாக இந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட தொழுகை, அந்த தொழுகை கடமையாக்கப்பட்டு திரும்பி வருகிறார்கள் ஆறாவது வானத்திலே சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் பொழுது என்ன உங்களுக்கு காணிக்கையாக அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக கேட்கும் பொழுது, எனக்கு ஐம்பது நேரத்து தொழுகையை கடமையாக்கினான் அல்லாஹ் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலவாத் சொல்லுங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சகோதரரே, உங்களுடைய உம்மத்துகள் இதை சரிவர நிறைவேற்ற மாட்டார்கள், செல்லுங்கள், குறைத்துக் கொண்டு வாருங்கள். சித்ரத்துல் முன்தஹா என்ற மரத்தடிக்கு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு. குர்ஆனிலே இருக்கிறது ஆதாரம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ் குறைத்து கொடுத்தான். திரும்ப வந்தார்கள், திருப்பி அனுப்பினார்கள், திரும்ப வந்தார்கள். இப்படியே குறைக்கப்பட்டு ஐந்து நேரத்து தொழுகையை கடமையாக்கினார். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் சொன்னான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஐந்து நேரத்து தொழுகையினுடைய நன்மைகள் ஐம்பது நேரத்து தொழுகைக்கு பூர்த்தியானதாக உமக்கு கொடுக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, இந்த ஐந்து நேரத்து தொழுகையிலே நாம் எப்படி இருக்கின்றோம்? பாங்கு சொல்லப்படுகிறது, லுஹருடைய பாங்கு என்று வைத்துக் கொள்வோம். மார்க்கெட்டிலே நிற்கிறோம், இன்னும் நேரம் இருக்கிறது, இருபது நிமிடம் இருக்கிறது, பாங்கு இப்பொழுதுதானே சொல்லப்பட்டது என்பதாக தாமதப்படுத்துகிறோம். பாங்கு சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? உடனே பள்ளியை நோக்கி வர வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். நரகத்திலே ஒரு ஓடை இருக்கிறது, அது நெருப்பு ஆறு, அதற்கு பெயர் வயல். எகிப்திலே ஓடக்கூடிய நைல், நரகத்திலே ஓடக்கூடியது வயல். ஆகவே அருமையானவர்களே, அந்த வயல் நதியிலே இந்த உலகிலே இருக்கக்கூடிய கல்மலைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் போட்டாலும் அது அப்படியே மெழுகு போல் உருகி போய்விடும். அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான வேதனை தரக்கூடிய அந்த நெருப்பாற்றிலே அல்லாஹ் தஆலா யாரை போடுறான்? தொழுகையிலே அசம்பாவிதம் செய்யக்கூடியவர்களே என்று சொன்னால், தொழுகையை அறவே மறந்துவிட்டு நான் ஏதோ மனிதனாக படைக்கப்பட்டிருக்கின்றேன், எனக்கு எல்லாமே கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று தாண்டவமாடிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நிலை என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு சகோதரர் என்னிடத்துல வந்து கேட்டார், சமீபத்தில் கேட்டா, தொழுகை கலா இல்லையாமல? நான் இல்லை. தொழுகை யாருக்கு கலாவில்லை? அதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தாய்மார்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க, தாய்மார்களுக்கு தெரியும். இதையே சில வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய நண்பர் ஒருவர் வந்தார், ஆத்தா தொழுகை கலா இல்லையாமல. அப்ப நான் வந்து கேட்ட கேள்வி ஒரே கேள்விதான், நீ ஆம்பளையா பொம்பளையா, நீ ஆணா பெண்ணா? என்ன அப்படி கேட்கிறார்? பெண்ணுக்கு தானே அந்த சட்டம், உனக்கு மானத்தொடர்ந்து வருகிறதா, உனக்கு கலா இல்லை என்று தைரியமாக சொல்லுகின்றாயே என்பதாக கேட்கும் பொழுது அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதே கேள்வியை ஒரு நண்பர் புரொஃபசர் அவர்கள் என்னிடத்திலே கேட்கின்றார்கள். ஒரு சொன்னார், தொழுகை கலா இல்லை என்று சொல்கிறார்களே ஹசரத் என்பார். யார் சொன்னது? ஹதீதுகள் நிறைய இருக்கிறது.
ஒரு வக்து தொழுகையை கலா செய்தால், வேண்டுமென்றே கலா செய்தால் எண்பது ஆண்டு நரக வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். ஆகவே அருமையானவர்களே, ஏதோ தூக்கத்திலே சுபகிலே நாம் அசந்து விட்டோம் அல்லது அசரிலே அசந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த தொழுகையை கண் விழித்த உடனே தொழும்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். உடனே அந்த கலாவை நிறைவேற்ற வேண்டும். சிலர் சொல்லுகின்றார்கள், கலா உள்ளவர்கள் சுன்னத்து தொழவில்லை, தொழ வேண்டியதில்லை, கலா உள்ளவர்கள் சுன்னத்து தொழ வேண்டியதில்லை என்று சொன்னார். அப்ப அப்படியே ஒவ்வொன்றா விட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அருமையானவர்கள், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நான் படித்தது வரையிலும் சொல்லுகின்றேன், நான் கேட்டு அறிந்தது வரையிலும் சொல்லுகின்றேன். என்னுடைய உஸ்தாத்மார்களிடத்திலே இருந்து கலாவையும் நிறைவேற்ற வேண்டும், முன்பின் சுன்னத்துகளையும் நிறைவேற்ற வேண்டும். அவருடைய ஆயுளிலே எத்தனை ஆண்டுகள் விழ விடுபட்டு போனதோ தொழுகைகள், அந்த தொழுகைகளிலே சில பேர் சொல்றாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா தொழுகையெல்லாம் முடிஞ்சு போச்சு, கலா எவ்வளவு பெரிய தாண்டோடித்தனமான அறிவுகளை அவர்கள் படித்து வைத்திருக்கின்றார். உலமா பெருமக்கள் எவ்வளவோ சொல்லியும் அதனை தீர்க்கமாக அறிந்து கொள்ளுங்கள். தெரியாதவர்கள் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன் அல்லாஹ் சொல்றான். நீங்க அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றோம். நம்முடைய வீராப்பு நம்முடைய வீராப்பு உலமாக்களிடத்திலே செல்வதற்கு மனம் கொடுப்பதில்லை. அருமையானவர்களே, இந்த வீராப்பு எவ்வளவு நேரம் நம்மிடத்திலே இருக்கும், எத்தனை காலம் இருக்கும்? மரணம் என்ற அந்த சொல் கழுத்திலே வளையமிடப்பட்டு சுருண்டு ரெடியாக இருக்கிறது. எந்த நிமிடம் நம்முடைய ரூஹ் பிரியும் என்பதாக சொல்ல முடியாது. அருமையானவர்கள், எந்த நிமிடம் நம்முடைய ரூஹ் நம்மை விட்டு பிரியும், நம்முடைய பெயர் சொல்லாமல் மையித்து மையித்து என்ற ஒரு புது பெயர், புனை பெயர் நமக்கு சொல்லப்படும் வரையிலே நாம் தொழுகையிலே எவ்வளவு காலம் பொதுமக்களாக இருக்க முடியும்? அருமையானவர்களே, அருமையானவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முறையிலே அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒவ்வொரு அமலும் தக்வா. இப்போ இன்னைக்கு அரபாவிலே எல்லா மக்களும் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஹஜ்ஜுடைய நாள். அருமையானவர்களே, அவர்களுடைய துஆவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நாம் யாரிடத்திலே துஆ செய்யும்படியாக சொன்னோமோ அந்த துஆவையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வரக்கூடிய ஆண்டிலேயும் அங்கு செல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மௌத்து வரையிலும் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தையும் தந்து அங்கேயே மௌத்தாகக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள்வான். எனக்கு அதான் ஆசை.
நான் ஒவ்வொரு நேரமும் சொல்லக்கூடியது, என்னுடைய பயான் சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் சொல்லுவதெல்லாம் நான் அங்கு மூத்தாக வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை, வேறு ஒன்றும் எனக்கு ஆசை கிடையாது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் குர்பானி சம்பந்தமான விஷயங்கள் சொல்லி இருக்கிறாங்க. அந்த குர்பானி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதனுடைய விளக்கமே புரியாத வண்ணமாக இப்பொழுது குர்பானி கொடுக்கப்படுகிறது. ஒரு வருடம் முதல் அந்த ஒரு வருடம் பூர்த்தியாக வரையிலே அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணி தம்முடைய குழந்தையை போல தம்மிடத்திலே வளர வேண்டும். அது பாசத்தோடு நம்முடைய மடியிலே புலர வேண்டும். அதுதான் நடந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மகனாருக்கும் ஏற்பட்ட சோதனை. ஆகவே அருமையானவர்களே, அதனுடைய விளக்கம் பிறகு சொல்லுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான நேரத்திலே நாம் எதை சொன்னோமோ அது அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள்வானாக, அதனை பரிபூரணமாக நிறைவேற்றக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று துஆ செய்த வண்ணமாக அனைவர்களுடைய துஆவையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
رب زدني علما.